வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மைக் சின்னத்திற்கு பதிலாக படகு அல்லது பாய்மர படகு சின்னத்தை ஒதுக்கி தரும்படி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான காங்கிரஸ் வேட்பாளராக தாரகை கத்பட் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். திருநெல்வேலி மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் நாளை தொடங்கவிருக்கும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று நெல்லையில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுவதற்காக OPS அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் தபால் வாக்குகளை மீண்டும் எண்ண வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக சந்தோஷ் சாமியிடம் நாளை விசாரணை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பம்பரம் சின்னம் கேட்டு மதிமுக அவசர முறையீடு செய்துள்ளது. மேலும் இவ்வழக்கை நாளை விசாரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடை தொடரும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் நாளை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்க உள்ளது. இத்தேர்வில் 9,38,000 பேர் தேர்வு எழுத உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வருகின்ற 27ஆம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது நடப்பாண்டு மார்ச் மாதம் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நீட் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு இன்று முதல் பள்ளி கல்வித்துறை சார்பில் பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேதான் போட்டி என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் மேற்கண்ட இந்த 12 ஆவணங்களில் ஏதோ ஒன்றை காண்பித்து வாக்களிக்கலாம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பழனியில் பங்குனி உத்தர திருவிழாவை முன்னிட்டு நேற்று தேரோட்டம் நடைபெற்றது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் அனைவரும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் நடமாடும் வாகனம் மூலமாக மோர், ஐஸ்கிரீம், லஸ்ஸி உள்ளிட்ட விற்பனையை அதிகரிக்க ஆவின் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. பொதுத்துறை வங்கிகள் 2024ஆம் ஆண்டு மார்ச்சுடன் முடிவடையும் நிதியாண்டில் 15,000 கோடி ரூபாய்க்கு மேல் ஈவுத்தொகை வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் அமமுகவின் 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் அவர்களும் திருச்சி தொகுதியில் செந்தில்நாதன் ஆகியோர் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட உள்ள ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 12 கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சென்னையில் மட்டும் 5 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்குனி உத்தர திருவிழாவை முன்னிட்டு இன்று நெல்லை மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பிபிஏ, பிசிஏ படிப்புகளுக்கு கல்லூரிகள் அங்கீகாரம் கோரி விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 தினங்களுக்கு வெப்பநிலை 3 டிகிரி வரை உயரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐயப்பன் சுவாமிக்கு இன்று பம்பை நதியில் ஆராட்டு விழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 49,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 80 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.